வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஒரே நாளில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய், குறிப்பாக இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. ஏன் இது மாதிரி அதிரடியான ஏற்றத்தில் இது வந்து உயர்ந்திருக்கு? இந்த வாரத்தில் நல்லா தானே சரிஞ்சிட்டு இருந்தது, சரிவும் வந்து மேலும் இந்த வாரத்தில் வருமா அப்படிங்கிறத பற்றியான அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்தாவும் எட்டு கிராம் எட்நூற்றி எண்பதாக காணப்படுற விலை, பத்து கிராமோட விலை ஆயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையில பெருசாக ஏற்றம் இல்லை. ஒரு கிராமுக்கு இருபது பைசாவும் ஒரு கிலோவுக்கு இரநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த வாரத்தில் இதன் மூலமாக ஏற்றம் சரிவு இல்லாமல் வெள்ளியோட விலை காணப்படவில்லை. வெள்ளியோட விலை மேற்கொண்டு ஆயிரத்திலிருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்க விலை. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி பதினேழு அப்படிங்கிற வரலாற்று உச்சத்திலையும் எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்ம யாரும் எதிர்பார்க்காத உச்சத்தில் காணப்படவில்லை. பத்து கிராம் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நூற்றி எழுபதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு தொண்ணூத்தொம்பது ரூபாயும் சவரனுக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இந்த வாரத்தில் இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை சரியா வாய்ப்புகள் இருக்க விலையில இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து எட்நூத்தி பதினைந்தாவும் எட்டு கிராம் எழுபதாயிரத்து ஐநூத்தி இருபதாக காணப்படுற விலை பத்து கிராம் எண்பத்தி எட்டாயிரத்து நூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. நீங்க மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபாயும் எட்டு கிராமுக்கு எழுநூத்தி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற இது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலையில ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்துலேருந்து மூன்றாயிரத்தி இரநூத்தி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்க வேலை. நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் தடுமாற்றத்தில் காணப்படுது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு மேலே போகுது, மீண்டும் நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசா இல்லை ஐம்பது பைசா கீழே போயிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னா எண்பத்தி ஐந்து ரூபாய் முப்பது பைசாலேருந்து எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபது பைசா வரைக்கும் ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி இருக்கிறது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையும் ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. என்னதான் வந்து உலக சந்தை வந்து இங்கிலாந்துல காணப்பட்டாலும் தங்கத்தோட விலையை நிர்ணயிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்புல தான். அதே போல உலகம் மொத்தம் முழுவதும் இருக்க வர்த்தகம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதம் அமெரிக்க டாலர்ல தான் நடக்குது. இதனால தான் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வரி விதிப்பு இது பண்ணது கூட பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை இது கொடுக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு நம்மளுக்கு வந்து மேலும் ஸ்டாண்டர்ட் ஆகிட்டு ஒரு லிமிட்டை தாண்டி வந்து போகிறப்ப தான் நம்மளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளை அது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.